உயிரே உயிரே, தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
மகாபிரபு, நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
இது கிச்சன் ரூமு, சமையல் வேலையெல்லாம் நடக்கும்.
ஏண்டா அப்புறம் என்ன இங்க சவரம் பண்ற வேலையா நடக்கும்?
இதாங்க சாமி ரூமு, பூஜை எல்லாம் நடக்கும்.
டேய், எது எது எங்கெங்க நடக்கணுமோ அதது அங்கங்க தான்டா நடக்கும். படுத்தா
இதாே பாத்ரூம், இங்கதான் எல்லாம்.
கொலை பண்ணிடுவோம்.
ஐயோ, அரிசி மூட அரிசி மூட ஆட்டத்தே காத்தாடி காத்தாடி ஐநூறு ரூபாய்க்கு போகுது. ஐயோ, உள்ள பித்தால வைக்க வேற பீரோடு பீரோடு. ஐயோ, சில்வர் பேட்டரி சில்வர் பேட்டரி அலிபாபா குகைக்குள்ள வந்த மாதிரி இருக்கு. அட போகலாம், என்னால தாங்க முடியலடா.
எங்களை வெளிய விட்டுருங்க ப்ளீஸ் சார். சார்
வெளிய விட்டா அப்படியே ஓடுறதுக்கா? இங்க இருந்து என்ன நடக்க போகுதுன்னு வேடிக்கை பாரியா, வேடிக்கை பாரு.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஹலோ விஸ்வநாதன்.
போ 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 போ.
Hello uncle.
வாங்கம்மா.
போ போ போ. ம் ம் போ போ போயா.
ஓவரா. நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
ஆமா கொண்டாங்க. இனிமே இது யாருக்குமே கிடைக்க கூடாது.
ஓகே பாஸ், அடுத்து நான் எங்க நிக்கணும்?
நடு ரோட்ல போய் நின்னு லாரி வரும், மேல ஏத்துனா போ.
Okay boss.
நான் ஒரு முடிவு எடுத்தேன்னா பின்வாங்கவே மாட்டேன். இன்னைக்கு மட்டும் நான் வீடு போய் சேர்ந்துட்டேன். ஜெய்
மண்ட பத்திரம்.